வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு தந்தூரி சிக்கன் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். முதல்ல அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்றதை பார்க்கலாம். நாலு சிக்கன் கால் எடுத்திருக்கேன். இந்த ட்ரம் ஸ்டிக் மட்டும் இல்லாமல் அந்த தொட பகுதியும் சேர்த்து இப்படி ஒரே பீஸாக எடுத்துக்கோங்க. அப்போதான் அது வந்து நமக்கு கொஞ்சம் பெரிய நல்ல பீஸாக கிடைக்கும். வெறும் ட்ரம் ஸ்டிக் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப சுருண்டு சின்னதாக போயிடும். நாலு டேபிள் ஸ்பூன் நல்லா கட்டி தயிர், ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு டீஸ்பூன் மல்லிப்பொடி, கால் டீஸ்பூன் மிளகாய் பொடி, கால் டீஸ்பூன் கசூரி மேத்தி பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு எலுமிச்சம்பழம். முதல்லயே ஒரு மிளகாய் பொடி சொன்னேன், அது போக இன்னொரு ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய் பொடி, ஒன்றரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மிளகு பொடி, அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, அரை டீஸ்பூன் ஜீரக பொடி. முதல்ல இந்த சிக்கன் லெக்ஸை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எடுத்துட்டு அங்கங்க இந்த மாதிரி கத்தி வச்சு கோடு போட்டு விடுங்க. அப்பதான் மசாலா வந்து உள்ள நல்லா இறங்கும். அப்படியே மசாலா தடவுனீங்கன்னா மேலாப்புல இருக்கும், உள்ள இறங்காது. அதனால முடிஞ்ச அளவுக்கு அந்த ட்ரம் ஸ்டிக்ல இந்த பக்கமும் அந்த பக்கமும் ரெண்டு ரெண்டு கோடு, அந்த தொட பகுதியில கீழ்ப்பகுதி எலும்பு இருக்கும், அதனால இந்த இடத்துல நம்ம கோடு போட முடியாது. அதுக்கு அந்த ஆப்போசிட் சைட்ல ரெண்டு கோடு போட்டுக்கோங்க. அது போக அந்த ட்ரம் ஸ்டிக் இருக்கு இல்லையா, அதுல ரெண்டு கோடு, இந்த பக்கம் ரெண்டு கோடு, அந்த பக்கம் ரெண்டு கோடு. ரொம்ப சின்ன ட்ரம் ஸ்டிக்கா இருந்தா ஒரு ஒரு கோடாவது போடுங்க. போட்டுட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் இதுல நம்ம மசாலாவை சேர்க்க போறோம். முதல்ல வந்து நம்ம ஒரு எலுமிச்சம்பழம் வச்சிருந்தோம் இல்லையா, அந்த எலுமிச்சம்பழத்தை நல்லா பிழிஞ்சு ஜூஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இது கூட நம்ம தனியா வச்சிருந்த ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய் பொடி, ஒன்றரை டீஸ்பூன் உப்பு, இதை மட்டும் சேர்த்துக்க போறோம். சேர்த்துட்டு இந்த லெமன் ஜூஸ் கூட நல்லா கலந்துக்க போறோம். கலந்துட்டு முதல்ல இதை வந்து நம்ம அப்ளை பண்ண போறோம். இந்த சிக்கனுக்கு மசாலாவை வந்து ரெண்டு லேயரா அப்ளை பண்ண போறோம். இது வந்து முதல் லேயர். நம்ம நல்லா கீரி கோடு போட்டிருக்கோம் இல்லையா, அதுக்கு உள்ள எல்லாம் அந்த மசாலா படுற மாதிரி நல்லா உள்ள வச்சு தேய்ச்சி விட்டுருங்க. அது போக சிக்கனை சுத்தி எல்லா இடத்துலயும் படுற மாதிரி எல்லா பீஸ்லயும் ஒன்று ஒன்றா இந்த மாதிரி தடவிக்கோங்க. இந்த புளிப்பு, காரம், உப்பு இது எல்லாமே ஃபர்ஸ்ட் லேயரா உள்ள இறங்கணும். அப்பதான் நம்மளுக்கு வந்து நல்லா டேஸ்டா இருக்கும். மொத்தமா மசாலாவை போட்டுட்டு ஒரேடியா வச்சு எடுத்தீங்கன்னா அந்த ஃப்ளேவர் உள்ள இறங்காது. அதனால முதல்ல இந்த ஸ்டெப்பை பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ஸ்டெப் தந்தூரி சிக்கன்ல. நல்லா டேஸ்டா வரணும். டைம் இருந்ததுன்னா இந்த மாதிரி டைம் எடுத்து நல்லா பண்ணுங்க. இந்த மாதிரி நாலு சிக்கன்லையும் இந்த ஃபர்ஸ்ட் லேயர் அப்ளை பண்ணி அப்படியே ஒரு பதினஞ்சு நிமிஷம் விட்டுருங்க. டைம் இருக்குன்னா ஒரு அரை மணி நேரம் விடுங்க, இல்லாத பட்சத்தில் ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது ஊற விடுங்க. அது ஊறிட்டு இருக்கும்போது நம்ம அடுத்த லேயரை ரெடி பண்ணிக்கலாம். அந்த நாலு டேபிள் ஸ்பூன் கட்டி தயிர் கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர், அது போக வச்சிருந்த மல்லிப்பொடி, மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, கசூரி மெத்தி பொடி, மிளகு பொடி, கரம் மசாலா பொடி, ஜீரக பொடி, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு கலக்கிக்கோங்க. எல்லா மசாலாவும் இஞ்சி பூண்டு தயிர் கூட நல்லா கலந்து நல்லா ஒரு கட்டி கலவையா உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து நம்ம செகண்ட் லேயர் அப்ளை பண்றதுக்கு யூஸ் பண்ண போறோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கட்டி தயிர்னா தான் உங்களுக்கு திக்கா எடுத்து அப்ளை பண்ண வசதியா இருக்கும். தண்ணி தயிரா இருந்தா அது அப்படியே ஒரு மாதிரி ஓடி போயிடும். திக்கா இருந்தா தான் அது அப்படி நம்ம அப்ளை பண்ணா மேலாப்புல ஒட்டிட்டு நமக்கு கிரில் பண்ணும்போது வெளியே வலியாம நல்லா சிக்கன்லேயே நல்லா ஒட்டி பிடிச்சிக்கும். இப்போ ரெண்டாவது லேயர் அப்ளை பண்ண போகிறோம். ஏற்கனவே அப்ளை பண்ண லேயர் வந்து அழிஞ்சு போயிடாம மேலாப்பில் இந்த மாதிரி தட்டி தட்டி விடுங்க. நம்ம கீறி விட்ட இடத்துல நல்லா உள்ளே போகிற மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி தனியாக எடுத்து ரேக்கில் அடுக்கிக்கோங்க. அடுக்கிட்டு அவனில் ஒரு முக்கால் மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் தாராளம் ஆகும். நல்லா மேக்ஸிமம் டெம்பரேச்சர் எவ்வளோ வைக்க முடியுமோ வச்சு ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்து பாருங்க. நல்லா உள்ள வெந்து ஜூஸ் எல்லாம் இறங்கி இருந்ததுன்னா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இல்லைன்னா கூட கொஞ்ச நேரம் வச்சு எடுங்க. பிரெஸ்ட் பீஸ், அதாவது இந்த நெஞ்சுக்கறி யூஸ் பண்ணீங்கன்னா தந்தூரி சிக்கன் வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கும். ஏன்னா அதில் கொழுப்பு இருக்காது. கால் பீஸ்னா தான் கொஞ்சம் நல்லா கொழுப்பு இருந்துட்டு தந்தூரி சிக்கனுக்கும் நல்லா அருமையாக இருக்கும். கொஞ்சம் ஜூஸியாக கொஞ்சம் ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும், ட்ரையாக இல்லாமல் இருக்கும். இது ரொம்ப சிம்பிளாக நீங்கள் வீட்டிலேயே பண்ணலாம். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.